Hello friends, Akhil real estate. நானும் உங்கள் அருண் பிரசனை. தென்காசி மாவட்டம் தென்காசியில் அறிஞர் அண்ணா நகரில் ஒரு பிளாட் பார்க்க வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், இதான் நம்ம ரோட்டு மேலே நிற்கும். நம்ம கார் நிற்கிது. 20 அடி பாதை. இது வந்து நகராட்சியில் சரண்டர் பண்ணிட்டாங்க. அங்கே ப்ளூ கலர் கல் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து அப்படியே போய் அங்கே இந்த ப்ளூ கலர் கல் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து அப்படியே தெக்க வருது. ஒரு 21 சென்ட்டுங்க. இங்கே அந்த கல் தெக்க அந்த கல் இருக்குது பாருங்கள். அது இங்கே பாருங்கள், இதுதான் பாதைங்க. இது 20 அடி பாதை. இது வந்து உங்களுக்கு நகராட்சி சரண்டர் பண்ணிட்டாங்க. நம்ம இடம் வந்து இந்த லைன் வந்து இந்த ரெண்டு இடத்துல ஃப்ரெண்டில் போகுது. இந்த லைனு கிழக்கு, இது ரோடு 20 அடி ரோடு. நம்ம இடத்துல ஃப்ரெண்டில் இந்த பெரிய லைன் போகிறதுனால இதுக்கு மேற்க நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மேற்க நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பார்ட்டி வந்து ஒரே விலை ஃபைனலாக 3.75 லட்ச ரூபா கேட்காங்க. இந்த வீடு கட்டிகிட்டு இருக்க இடத்தெல்லாம் 9, 9.5 ரூபாய்க்கு போகுது. இந்த லைன் ஃப்ரெண்டில் போகிறதுனால 3.75 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாப்புல. இதில் எந்த நெகசிபிளும் கிடையாதுங்க. 3.75 ரூபா, 5 சென்ட் 3 சென்ட் எப்படி வேணாலும் பிரித்து கொடுத்துக்கலாம். ஏதாவது தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா நம்பர் கால் பண்ணுங்கள். 3 சென்ட் கூட எடுத்துக்கலாங்க. இடம் தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா நம்பர் கால் பண்ணுங்கள். பக்கத்தில் 9 லட்சம். உங்களுக்கு வந்து 3.75 லட்ச ரூபா தான் ஃபைனல். லைனுக்கு அப்புறம் இவ்வளோ தான் போகுது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம லைனுக்கு மேலே அந்த ப்ளூ கலர் கல் வரைக்கும் எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு 40 அடி புழங்கிக்கலாம். முன்னாடி ஒரு 2 சென்ட்டை நீங்கள் பார்க்கிங் மாதிரி போட்டுக்கலாம். லைனுக்கு கீழே இந்த இடத்துல நீங்கள் பில்டிங் போனால் போட்டுக்கலாம். அருமையான இடம். ஒரு ஒர்க் ஷாப் போடுறதுக்கு, ஒரு பெயிண்டர் செட்டு, இந்த இது மாதிரி ஏதாவது தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ஆகும். அருமையான இடம். தென்காசி மாவட்டத்தில் தென்காசி நகராட்சிக்குள்ளே இப்படி ஒரு இடம் கிடைக்காது. வெறும் 3.75 லட்ச ரூபாய்க்கு சென்ட்டுக்கு. இடம் தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.